அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொளிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் இஸ்ரேல் அத்தியாவசிய பொருட்களை அனுப்பாத விடயம் குறித்த விசாரணை ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஹவுதி படைகள் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு இராணுவ ரீதியாக மிகப்பெரிய அளவிலான இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமாக மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக மிகப்பெரிய அளவில் அங்கு பாலஸ்தீனர்களுடைய நினைவிடங்கள் அழிக்கப்படுவதான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கின்றது துருக்கி. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் அத்தியாவசிய பொருட்கள் தடை செய்யப்பட்டது குறித்து அதை ஏற்கனவே பல காணொலிகளில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருவதால் அதை விரிவாக பேசவில்லை. கடந்த இரண்டு மாத காலமாக அங்கு முழுமையான ஒரு தடை காரணமாக மருந்து உணவுப் பொருட்களின்றி ஒரு பட்டினிச்சாவை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் சிக்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையம் தானாக முன்வந்து இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அவர்கள் நேற்றைய தினம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் எவ்வாறான வாதங்களை முன்வைத்தார்கள், அதற்கு இஸ்ரேலுடைய பதில் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் இந்த வழக்கில் தாமாகவே முன்வந்து தென்னாப்பிரிக்கா வழக்கறிஞரும் இணைந்திருக்கின்றார். ஏனெனில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை செய்வதாக கூறி முதன் முதலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்தவர்கள் தென்னாப்பிரிக்கர்கள். தென்னாப்பிரிக்கா தான் இது போர்க்குற்றம் என வழக்கை தாக்கல் செய்து நெதன்யாகுவுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிப்பதற்கு காரணமாக அமைந்தவர்கள் தென்னாப்பிரிக்கர்கள். நெல்சன் மண்டேலாவின் வழித்தோன்றல்கள். இது குறித்து ஏற்கனவே பல தடவைகள் பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்காவின் சர்வதேச உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு துறையின் தலைவரான ஜென் டாங்கோர் அவர்கள் இன்று இரண்டாவது நாள் விசாரணையில் நேரடியாக தோன்றி தங்களுடைய சாட்சியங்களையும் பதிவு செய்திருக்கின்றார். உலக கண்காணிப்பு கண்களின் கீழ் பாலஸ்தீனர்கள் மீது அட்டூழியங்கள், குற்றங்கள், துன்புறுத்தல், நிறவெறி, இனப்படுகொலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகின்றார்கள். நாம் பார்க்கும் பொழுதே பாலஸ்தீனர்கள் தினமும் செத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீங்குகளை எல்லாம் இஸ்ரேல் எவ்வாறு தண்டனையின்றி செய்கின்றது என்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். எந்த விதமான பொறுப்பு கூறலும் இன்றி சர்வதேச சட்டம் மற்றும் விதிமுறைகளை எந்த விதத்திலும் பின்பற்றாமல் இஸ்ரேல் தண்டனையின்றி தொடர்ந்து செயல்படுவது மனிதாபிமானமற்ற செயற்பாடு. சட்டவிரோத செயல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க வைக்கும் முயற்சிக்கு எந்த ஒரு நாடும் அல்லது நிறுவனமும் ஐநாவும் இந்த நீதிமன்றமும் எதிர் நடவடிக்கைகள் மற்றும் தடைகளுக்கு உட்பட்டது, அவற்றிலிருந்து விடுபடவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய வாதத்தை மிகவும் காத்திரமாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே நெதன்யாகுவுக்கு எதிராக பிடிவாரண்டை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த பிடிவாரண்ட் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை பாதிப்புக்கு உள்ளாக்கவில்லை. இருந்த போதிலும் இந்த விசாரணைகளில் தீவிரமாக தங்களுடைய வாதங்களை தென்னாப்பிரிக்க தரப்பு முன்வைத்திருக்கின்றது. எனவே இந்த வாதங்கள், நீதிமன்ற விசாரணைகள் எவ்வாறு செல்லப் போகின்றது என்பதை பார்க்கலாம். இன்னும் சில நாட்களில், மூன்று அல்லது நான்கு தினங்களில் இதற்குரிய தீர்ப்புகள் அல்லது இதற்கான பரிந்துரைகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முன்வைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விதிமுறைகளில் கையெழுத்திடாத காரணத்தினால் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் அவர்களுக்கு பாதகமான அம்சங்களை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து காசாவில், பாலஸ்தீனத்தில் மேற்கு கரையில் பல்வேறுபட்ட அட்டூழியங்களை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் அரசு திட்டமிட்ட ரீதியில் பாலஸ்தீன தாயகத்தை இல்லாமல் செய்வதற்கு, பாலஸ்தீனத்தை ஒடுக்குவதற்கு பல நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் கிழக்கு ஜெருசலேமில் பாலஸ்தீன இருப்பை குறைமதிப்புக்குட்படுத்தும் முகமாக பாலஸ்தீனத்தின் மிகப்பெரிய ஒரு ஜெருசலேம் நிதி மற்றும் அறக்கட்டளை என்ற கிழக்கு ஜெருசலேமில் அமைந்திருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு மருத்துவம், கல்வி, மத ரீதியான விடயங்கள், வறுமைக்குட்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய வாழ்வியலுக்கும் புனரமைப்புக்கும் உதவக்கூடிய ஜெருசலேமில் அமைந்திருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை மிகப்பெரிய நிதி மற்றும் அறக்கட்டளையை மூடமாறு இஸ்ரேலின் உடைய இனவரி பிடித்த தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கவிர் உத்தரவின்படி அந்த அறக்கட்டளை தற்போது மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேமில் பாலஸ்தீன இருப்பை குறைமதிப்புக்குட்படுத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முறையான கொள்கையின் ஒரு பகுதிதான் இது என பாலஸ்தீன ஆணையமும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிதி ரமலாவை தளமாக கொண்ட பாலஸ்தீன அதிகார சபையின் நலன்களுக்கு பயன்படுவதாக இஸ்ரேல் கூறினாலும் கூட அங்கு நோய்வாய்ப்பட்டவர்கள், கல்விக்கு தேவைப்படும் உதவி தேவைப்படுபவர்கள், வறுமையின் காரணமாக கல்வியை தொடர முடியாதவர்கள் என ஒரு பாலஸ்தீன மக்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து நிதியை கொண்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறக்கட்டளை ஜெருசலேம் நிதி மற்றும் அறக்கட்டளை. இதில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் பயன்பெற்று வந்தார்கள். பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் கூட இந்த நிறுவனத்தினூடாக நிதியை அனுப்பிய சூழ்நிலையில் இந்த நிறுவனத்தையும் இஸ்ரேல் மூடியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவில் யுத்தத்தில் படுகொலை செய்வது மட்டுமல்ல, ஒரு சிஸ்டமேட்டிக் கிரைம் என்று சொல்வார்கள், ஒரு திட்டமிடப்பட்ட முறைப்படுத்தப்பட்ட குற்றமாகத்தான் பாலஸ்தீனர்களை அழிப்பதற்காக அவர்களுடைய நிதி நிறுவனங்கள், நிதி வரக்கூடிய வழிகள், மேற்கு கரையில் அவர்களுடைய அடையாள சின்னங்கள், மத சின்னங்கள், இஸ்லாமிய மத ரீதியான அவர்களுடைய பள்ளிவாசல்கள், அதற்கான தொழுகைக்கான தடைகள் என ஒரு மிகப்பெரிய முறைப்படுத்தப்பட்ட ஒரு இன அழிப்பை தான் இஸ்ரேல் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த பாலஸ்தீன அறக்கட்டளைக்கான நிதியை வேறு நாடுகளிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் அவர்களுடைய வங்கி நடவடிக்கைகளை முடக்கி இருக்கின்றார்கள். இது லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களின் நலன்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக அமையப் போகின்றது என்பது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம்.
அடுத்து நேற்று இரவோடு இரவாக மிகப்பெரிய தேடுதலை இஸ்ரேலினுடைய மேற்கு கரையின் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஜெனின், ரம்லா மற்றும் பெத்தலஹேம் கவர்னர் பல்வேறுபட்ட இடங்களில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் இராணுவத்தினரும் போலீசாரும் மேற்கொண்ட சூழ்நிலையில் இருபத்தி இரண்டு பேரை இரவோடு இரவாக கைது செய்திருக்கின்றார்கள். அதில் ஒரு மருத்துவர், இரண்டு பத்திரிகையாளர்கள், புகைப்பட பிடிப்பாளர்கள், சமூக சேவையாளர்கள் என பல்வேறுபட்ட தரப்பினரை இலக்கு வைத்து யாரெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு அங்கு சேவை புரிகின்றார்களோ, யாரெல்லாம் பாலஸ்தீன மக்களின் மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தில் இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் சுற்றி வளைத்து கைது செய்திருக்கின்றார்கள். அவர்களை ஒரு தீவிரவாதிகளைப் போல கண்களை கட்டி, கைகளை பின்பக்கமாக கட்டி இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள் வழியாக இருக்கின்றன. எனவே தற்போது மேற்கு கரையும் ஒரு திறந்த வழி சிறைச்சாலை போல மாறி இருக்கின்றது. எந்த நேரத்திலும் இஸ்ரேல் யாரையும் கைது செய்யலாம், யாரையும் சுட்டுக் கொல்லலாம், யாருடைய வீட்டையும் புல்டோசர்கள் மூலம் இடித்து தள்ள முடியும் என்பதுதான் அங்கு இருக்கக்கூடிய நிலை. இன்று காசாவை விட மிக மோசமான நிலைக்கு மேற்கு கரை சென்றிருக்கின்றது. மேற்கு கரையில் எப்போது எந்த நபரை அவர்கள் கைது செய்வார்கள், யாரை சுட்டுக் கொள்வார்கள் என்று தெரியாத ஒரு இக்கட்டான நிலை. எனவே காசாவை காப்பாற்றுவது ஒருபுறம் இருக்க, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களையும் காப்பாற்ற முடியாத ஒரு கையறு நிலையில்தான் பாலஸ்தீன ஆணையம், பாலஸ்தீன அதிகார சபை இருக்கின்றது. இவர்கள் அதை விடுத்து ஹமாஸுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைகளை பாலஸ்தீனத்தினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இவர்கள் தடுத்து நிறுத்த முடியாமை பாலஸ்தீன அதிகார சபையின் உடைய பெரும் தோல்வியையும் மஹ்மூத் அப்பாஸினுடைய தோல்வியையும் தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஏமனின் கவுதி படைகள் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டோம், இதுவரை எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு தாக்குதல்களை ஏமனுக்குள் கவுதி படையின் இலக்குகள் மீது நடத்தியதாக அமெரிக்கா குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இதில் அதிகளவானவை சிவிலியன் இலக்குகள். ஒரு சில கவுதிகளின் இலக்குகள் தாக்கப்பட்டாலும் கூட அதிக அளவில் பொதுமக்களுடைய சந்தைகள், சிறைச்சாலைகள், பள்ளிவாசல்கள், கேன்சர் புற்றுநோய் மருத்துவமனை என பல சிவிலியன் கட்டமைப்புகள் அளிக்கப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் தான் கவுதிகள் மீது இவ்வளவு தாக்குதலை நடத்தியும் கூட கவுதி படைகளின் எதிர்த்தாக்குதல் திறனை அமெரிக்காவினால் முறியடிக்க முடியவில்லை. அமெரிக்காவின் கடற்படை, விமானப்படை மிக உச்சமான தங்களுடைய வளங்களை எல்லாம் பயன்படுத்தி ஏறக்குறைய இரண்டு ட்ரில்லியன், மில்லியன், பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன் டாலர் கவுதிகளுக்கு எதிரான தாக்குதலுக்கு செலவு செய்த பின்னரும் கூட அமெரிக்கா ஏமனில் தடுமாறிக்கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர்கள் ஆப்பிரிக்க குடிமக்கள், குடியேற்றவாசிகளை கவுதிகள் தடுத்து வைத்த ஒரு சிறைச்சாலை மீது தாக்குதல் நடத்தினார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். அவர்கள் அப்பாவி குடியேற்றவாசிகள், விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டவர்கள். அவர்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை இந்த ட்ரம்பினுடைய இனப்படுகொலை நிர்வாகம் நடத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஏமன் தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்றைய தினம் யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி கப்பல் மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தியதாக கவுதிகள் குறிப்பிட்டார்கள். ஒரே நேரத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், செங்கடலில் அவர்களுடைய அதிவேக தாக்குதல் படகுகளாக சுற்றி வளைத்து நேரடி தாக்குதல் என ஒரு மும்முனை தாக்குதலை ஹவுதிகள் நேற்றைய தினம் நடத்தியிருந்தார்கள். இதில் பாரிய சேதத்தை தாங்கள் ஏற்படுத்தி இருந்தோம் என்று கவுதிப்படை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஆரம்ப கட்ட அமெரிக்காவினுடைய அறிக்கையில் வழக்கம் போல கவுதிப்படையின் தாக்குதலை முறியடித்து விட்டோம், அவர்கள் எங்களை நோக்கி ஏவிய ஏவுகணைகள் ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம், எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் சுயாதீன ஊடகங்கள் பல புகைப்படங்களை வீடியோ பதிவுகளை வெளியிட்ட பின்னர் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதிகளின் தாக்குதல் மிகப்பெரிய அளவில் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. மழை போல ட்ரோன்களை அவர்கள் ஏவி இருக்கின்றார்கள். இவர்களுடைய ஏவுகணை இடைமறிப்பான் ஏவுகணைகளால் அவர்களுடைய ட்ரோன்கள் ஏவுகணைகள் நேரடி தாக்குதலை ஒரே நேரத்தில் சமாளிக்க முடியவில்லை. பல ட்ரோன்கள் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினாலும் கூட ஒரு கட்டத்தில் யுஎஸ்எஸ் கேரியஸ் ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பல் நிலை தடுமாறி இருக்கின்றது. அந்த கப்பலை கவுதி தாக்குதலிலிருந்து பாதுகாப்பதற்காக அவசர அவசரமாக அங்கு நிலைநிறுத்தப்பட்ட பகுதியிலிருந்து வேகமாக திருப்பி அதிவேகமாக இவர்கள் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். அவ்வாறு மிக வேகமாக தப்பி அந்த கப்பல் வழக்கத்திற்கு மாற நிலையில் ஒரு கப்பலை ஆரம்பிக்கும் பொழுது அதன் வேகத்தை அதிகரித்து பின்னர் அதைவிட அதிகரித்து சடுதியாக அதிகரிக்க முடியாது. ஒரு படிநிலையைத்தான் விமானமாக இருக்கலாம், கப்பலாக இருக்கலாம், அது பயணத்தை ஆரம்பிக்கும். ஆனால் கவுதிகளின் தாக்குதல் எல்லை மீறிய போது இவர்கள் சமாளிக்க முடியாமல் அதிவேகமாக கப்பலை அபாயகரமான விதத்தில் திருப்பிக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இதனால் ஒரு எஃப் எயிட்டீன் அதிநவீன அமெரிக்காவின் போர் விமானம் கடலில் விழுந்திருக்கின்றது. இதை கவுதிகள் சொல்லவில்லை, அமெரிக்காவினுடைய பென்டகன் என்று தெரிவித்திருக்கின்றது. ஆம், எங்களுடைய எஃப் எயிட்டீன் சூப்பர் கார்னட் அதிநவீன போர் விமானம் ஒன்றை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அது கடலில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகி விட்டது. கடலில் விழுந்தால் அதை இனி பயன்படுத்த முடியாத நிலைக்கு சென்றுவிடும் அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். விமானந்தாங்கி கப்பலின் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை கவுதிகள் மிக கடுமையாக நடத்திய போது அதிலிருந்து கப்பலின் இடத்தை மாற்றுவதற்காக, அவர்கள் இடத்தை மாற்றுவதற்காக என்று குறிப்பிடுகின்றார்கள், தப்பி ஓடுவதற்காக கப்பலை வேகமாக திருப்பி வழக்கத்துக்கு மாறான ஒரு இயக்கவியலை மேற்கொண்ட பொழுது அந்த விமானம் கீழே விழுந்து கடலில் விழுந்திருக்கின்றது. ஒரு விமானம் இழக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு எஃப் எயிட்டீன் சூப்பர் போர் விமானம் கவுதிப்படையின் தாக்குதலில் அமெரிக்காவினால் இழக்கப்பட்டது. அது மிகப்பெரிய அளவிலான ஒரு கட்டளை விமானம் என்று சொல்லப்பட்டது. கவுதிகளின் தாக்குதலை முறியடிக்க முடியாமல் அந்த விமானத்தை இழந்திருந்தார்கள். இரண்டாவது தடவையாக அமெரிக்காவினுடைய அதிநவீன போர் விமானம் கவுதிப்படைகளினால் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. கப்பல் இருந்த இடத்தை விட்டு பல கிலோமீட்டர்கள் தூரம் தொலைவில் சென்று தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கப்பல் இருந்த இடத்தை செய்மதி புகைப்படங்கள் எடுத்திருக்கின்றார்கள். அங்கே விமானம் தாங்கி கப்பல் இல்லை.
அமெரிக்காவினுடைய அசைக்க முடியாத ஒரு கடல் அசுரன். இந்த கப்பலை நெருங்கவே முடியாது. ஏதாவது படகுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் வந்தால் மிக தொலைவிலே சுட்டு வீழ்த்திவிடும். இது ஒரு இரும்பு கோட்டை, கடலில் அசைத்து பார்க்கக்கூடியாத கடலரசன் என்றெல்லாம் அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்கத்திய ஊடகங்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த கப்பலை புகழ்ந்திருந்தார்கள். அந்த கப்பல் இருக்கும் வரை கவுதிகளால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த கப்பலுக்குள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய போர் விமானத்தை காப்பாற்ற முடியாத அளவுக்கு கவுதிகள் ஒன்றை கடலில் வீழ்த்தி இருக்கின்றார்கள். அந்த கப்பலின் மீது நேரடியாக பல தாக்குதலை நடத்தி சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கவுதிப்படை கப்பலை, அவ்வளவு பெரிய விமானம் தாங்கி கப்பலை வைத்து கூட அமெரிக்கா அந்த இடத்தில் நிலைநிறுத்த முடியாமல் தப்பிச் செல்ல வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இன்றைய நாளில் உலகளவில் கவுதிகளினுடைய போர்த்திறன் குறித்து வல்லரசு நாடுகளே வியக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த செய்தி அமெரிக்க ஊடகங்களிலும் மேற்கத்திய ஊடகங்களிலும் மாறியிருக்கின்றது. கவுதி படையினுடைய இராணுவத்திறன், அவர்களுடைய நுட்பங்கள், அவர்களுடைய கடல் வலுச்சமரினுடைய போர் திறன்கள் குறித்து பல்வேறுபட்ட நாடுகளும் மிரண்டு போயிருக்கின்றார்கள். உண்மையில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் மிரண்டு போயிருக்கின்றார்கள். ஏனெனில் ஜோ பைடன் நிர்வாகத்தைப் போல இவர்கள் கவுதிகளுடன் போர் புரியவில்லை, முழுமையான பலத்தை பயன்படுத்தி போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விமானங்கள் வெறும் ஏமனுக்குள் ஒரு சில தாக்குதல்களை நடத்திவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் தற்போது நூற்றுக்கணக்கான விமான தாக்குதல்கள், யுஎஸ்எஸ் ட்ரூமன் கப்பல் மற்றும் யுஎஸ்எஸ் கப்பலிலிருந்து தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்கள், கவுதிகளுக்கு எதிரான பல்வேறுபட்ட நடவடிக்கைகள், உளவு பிரிவின் சதி நடவடிக்கைகள் என்றெல்லாம் செய்தும் கூட கவுதிகளின் தாக்குதல் திறனை இவர்களினால் நிறுத்த முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, கவுதிகளிடம் அமெரிக்கா திணறி போயிருக்கின்றது. ஒரு முடிவற்ற சிக்கலான போருக்குள் அமெரிக்கா சிக்கி போயிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா போர் விமானத்தை இழந்திருக்கக்கூடிய விமானம் அமெரிக்க விமானப்படை, கடற்படை இரண்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பான செய்தியாக மாறியிருக்கின்றது. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. எப்படியும் இந்தியா எங்கள் மீது தாக்குதல் நடத்துவார்கள் என பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் டிஃபென்ஸ் நேரடியாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலில் எமக்கு நேரடியான எந்த தொடர்பும் கிடையாது, நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை. இந்த தீவிரவாத தாக்குதலில் எங்களை தொடர்புபடுத்தி இந்தியா எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சிப்பது வருத்தமளிப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதுடன், அதை மீறி ஒரு தாக்குதல் எங்கள் மீது நடத்தப்பட்டால் நிச்சயமாக நாங்களும் பதிலடி கொடுப்போம், எங்களுடைய இராணுவமும் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக அவர் ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் நரேந்திர மோடி, இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், பல்வேறுபட்ட தரப்பினர் இணைந்து ஒரு மிக முக்கியமான கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. டெல்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் பின்னர் இந்திய இராணுவத்தின் உடைய இணையதளத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. பாகிஸ்தான் விமான நிறுவனங்களுக்கு தனது வான்வெளியை முற்றாக மூடுவது குறித்தும் அவர்களின் கப்பல்கள் தனது துறைமுகங்களில் நிறுத்துவதை தடை செய்வது குறித்தும் இந்தியா தீவிரமாக பரிசீலித்து வருவதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை இவ்வாறு இந்தியாவும் செய்தால் அது மிகப்பெரிய ஒரு போராக மாறிவிடும். ஏற்கனவே இந்திய விமானங்கள் பறப்பதற்கு பாகிஸ்தான் தனது வான்வெளியில் தடை விதித்திருக்கின்றார்கள். தன்னுடைய துறைமுகங்கள், தன்னுடைய வான்பரப்பு பாகிஸ்தான் விமானங்கள், கப்பல்கள் அணுகலுக்கு தடை செய்யலாமா என்ற கோணத்தில் இந்தியா தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய உள்ளக பிரிவுகளில். இந்த நிலையில் துருக்கி இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்கு எதிராக என்று சொல்லலாம், அல்லது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை திடீரென இறங்கி இருக்கின்றார்கள். துருக்கியினுடைய சி ஒன் தேர்ட்டி விமானங்கள் அதிகளவான இராணுவ பொருட்களை, இராணுவ சாதனங்களை, வெடிமருந்துகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு இராணுவ கார்கோ விமானம்தான் துருக்கியினுடைய சி ஒன் தேர்ட்டி இராணுவ சரக்கு விமானங்கள் பாகிஸ்தானில் சென்று தரையிறங்கியது. ஒன்று இரண்டல்ல, ஆறு விமானங்கள் ஒரே நேரத்தில் தரையிறங்குகின்றது. இந்த விமானங்களிலிருந்து பல்வேறு வகையான தரைவழி தாக்குதல் ஆயுதங்கள் விரைவாக எடுத்துச் செல்வதற்கு பெயர் பெற்ற ஒரு நேரடி சண்டை, எல்லைப்புற சண்டைகளில் பயன்படுத்தக்கூடிய பல ஆயுதங்களை துருக்கி பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நேட்டோ நாடுகள் இந்தியாவை ஆதரிப்பதாக கூறுகின்றார்கள். நேட்டோவில் இருக்கக்கூடிய துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குகின்றார்கள். இதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள்ள முடியும், நேட்டோ நாடுகளுக்குள்ளேயே ஒரு நிலைப்பாடு கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது. ஒருவர் அனைவரும் இணைந்து நேட்டோவாக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். ஒருவர் இந்தியாவுக்கும் மற்றவர் பாகிஸ்தானுக்கும் ஆதரவு கொடுக்கின்றார்கள். துருக்கி மீண்டும் மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு தாங்கள் உதவி செய்வோம் என்ற செய்தியையும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கனடாவிலிருந்து ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி. கனடாவினுடைய தற்காலிக பிரதமராக இருந்த மார்க் கர்னி அவர்கள் மீண்டும் அந்த தேர்தலை முன்கூட்டி வைத்திருந்தார். அது ஏற்கனவே அந்த விடயங்களை அறிந்திருப்பீர்கள். ஜஸ்டின் ட்ரூடோ பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் மார்க் கர்னி தற்போதைய தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அவர் தற்காலிகம் என்பதை கடந்து அடுத்த கனடாவின் பிரதமராக மாறியிருக்கின்றார். மார்க் கர்னியினுடைய வாக்குறுதிகளை ஏற்றுக்கொண்டு அதிகளவான கனடிய மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கும் சூழலில் அவர் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். அவர் தன்னுடைய வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்ட பின்னர் ஆற்றிய முதலாவது உரையிலேயே அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நாங்கள் உங்களுடைய ஐம்பத்தி ஐந்தாவது மாகாணமா என்பதை நீங்கள் முதலில் நினைத்து பார்க்க வேண்டும். எங்களை அமெரிக்காவின் மாகாணமாக மாற்றுவது, எங்கள் மீது வரிகளை விதிப்பது, எங்களை தரக்குறைவாக பேசுவது, இரண்டாந்தர மக்களைப் போல கருத்துக்களை வெளியிடுவது, ஆணவத்தன்மையான கருத்துக்களை ட்ரம்ப் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அமெரிக்க கனடா உறவுகளில் இவரினுடைய வருகையின் பின்னர் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்பது முதலாவது உரையிலேயே மிக தெளிவாக தெரிகின்றது. ட்ரம்ப் தன்னுடைய கருத்துக்களை மிகவும் அவதானமாக பேச வேண்டும். கனடா குறித்து இலக்காரமான கருத்துக்களை, அதாவது அமெரிக்காவின் ஒரு மாகாணம், நாங்கள் கனடாவை கைப்பற்றி விடுவோம், கனடாவை நாங்கள் எங்களுடன் இணைத்து விடுவோம் என்ற பேச்சுக்களை இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு எச்சரிக்கை. ட்ரம்ப் பொறுப்பு வாய்ந்த ஒரு நாட்டினுடைய தலைவராக தன்னுடைய வேலைகளை செய்ய வேண்டும். கனடாவை சீண்டி பார்ப்பதை நிறுத்த வேண்டும். அடுத்தடுத்து ட்ரம்பினுடைய முகத்தில் ஓங்கி அறைந்திருக்கின்றார் மார்க் கர்னி. ட்ரம்புக்கு எதிராக, அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக நேரடியாக மிகப்பெரிய அளவிலான கருத்துக்களை சொல்லி வந்தார். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான் என்று இன்னும் இடத்தில் சொல்லியிருந்தார். அதனால் நெதன்யாகுவுக்கும் அவருக்கும் இடையில் கூட முறுகல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிரான ஒருவர் கனடிய தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்த பிரதமராக வந்திருக்கின்றார் என்பதும் இங்கே முக்கியமாக உலக அரசியலில் பார்க்கப்படுகின்றது. இதன் பின்னர் கனடா அமெரிக்கா இடையிலான பிளவுகள் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இரண்டாம் உலக யுத்தத்தில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த பிரமாண்ட விழாவுக்காக மூன்று தினங்கள் போர் நிறுத்தம் செய்வதான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். நேற்றைய காணொலியில் அதை பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் மே மாதம் வெற்றி தினத்தின் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எதிர்பாராத போர் நிறுத்த சலுகைக்கு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பதிலளித்திருக்கின்றார். இவ்வளவு பெரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டு தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி உக்ரைனியர்களை கொலை செய்து கொண்டு மூன்று நாட்கள் தங்களுடைய வெற்றி நிகழ்வுக்காக அதை நல்லபடியாக நடத்துவதற்காக இவர்கள் போர் நிறுத்தம் செய்வதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இது உக்ரைனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தையும் முட்டாளாக்க முயற்சி செய்கின்றார் புடின் என்று இந்த போர் நிறுத்த கோரிக்கையை உக்ரைன் மறுதளித்திருக்கின்றார்கள் அல்லது இதை விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஒரு பக்க போர் நிறுத்த தெரிவை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஜெலன்ஸ்கியினுடைய கருத்துக்களில் திட்ட தெளிவாக வெளியாக இருக்கின்றது. இது ரஷ்யன் உக்ரைன் போர் முனையில் மேலும் போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.